ரெண்டு குட்டி ஆடு, கன்னி ஆடு. குட்டி ரெண்டு என்ன குட்டி தம்பி?
ரெண்டு பொட்டை குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி. குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
ஒரு ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம். ரெண்டு பொட்டை குட்டியில ஒரு குட்டியவே நல்லா வளர்த்து ஒரு குட்டியை கொஞ்சம் பால் குடிக்க விடாம ஆக்கியிருக்கேன் ஒருத்தன்.
ஆமா ஆமா.
சரி, பல்லுலாம் நல்லா இருக்கா? அப்படி நல்லா இருக்கு.
பல்லு சூப்பரா இருக்கு.
Right, okay. நல்ல மடியான ஆடு தான், நல்லா பால் குடிச்சிக்கிட்டு இருக்கான், விட மாட்டேங்கான்.
ஆமா.
என்ன விலை சொல்றீங்க?
பதிமூணாயிரம் சொன்னோம்.
சரி, கேள்வி
பத்தாயிரத்துக்கு மேல யாரும் கேட்கல.
கேட்கல. இன்னும் எவ்வளவு வந்தா கொடுப்பியா?
இன்னும் ஒரு ரெண்டாயிரம் சேர்ந்தா கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ, பன்னெண்டு ரூபா வந்தா ரெண்டு குட்டி ஆடை கொடுத்துடலாம். கன்னி ஆடை வாங்குறவங்களுக்கு லாபம் இருக்குமா?
ஆ கண்டிப்பா.
எப்படி?
வாங்கி கொண்டு போய் வளர்த்தா ரெண்டு குட்டியும் அடுத்து
அடுத்து ஒரு ஆறு மாசம் வளர்த்தா ஆட்டுக்கேத்த ஒரிஜினல் கொடியாட்டு கிடா, நல்ல செவலை கருப்பு வெள்ளை மூணு கலர்ல நச்சுன்னு இருக்கு.
உருவாகி.
காது வந்து மூடிக்காதா?
மூலிக்காது மூலிக்காது.
ரைட். பல்லு எப்படின்னு இருக்கு?
பல்லு ரெண்டே ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு, காயடிக்காத குட்டி, நல்ல பருங்கால் குட்டினா
ஆமா.
என்ன விலையில என்ன கிடக்கு?
கிடாயி விலை சொன்னது பதினேழாயிரம் விலை சொன்னோம்.
பதினேழு.
ஆமா, பதிமூவாயிரத்துக்கு கேட்காங்க.
சரி. ஆ,
பதிமூவாயிரத்துக்கு மேல யாரும் கேட்கல.
கேள்வி இல்ல பதிமூணுக்கு மேல.
கிறிஸ்துமஸ் சந்தை நல்லா விற்கும்னு சொல்லி கொண்டு வந்தோம்.
ஆ ஆ
ஆனா விற்பனை அப்படி ஒண்ணும் பெருசா இல்ல, மீடியமா தான் இருக்கு.
சரி சரி. எவ்வளவு வந்தா கொடுப்பி அந்த குட்டியை?
பதினஞ்சு ரூபானா கொடுத்துருவோன்னு பார்த்தா பதினஞ்சு ரூபாய்க்கு விற்காது போல தெரியுது.
நாலும் கிடா குட்டி, ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபாய் கரையத்துக்கு முடிஞ்சிருக்கு. இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க.
இந்த ஆடு பதினஞ்சு ரூபாய் கேட்காங்க.
ரெண்டு குட்டியோட கிடக்கா? ரெண்டு குட்டி என்ன குட்டி?
கிடாய்
ரெண்டும் கிடா குட்டி. ஆமா, குட்டி குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
குட்டி வாட்டி ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாசம். என்ன விலை சொல்றீங்க?
ஏழு வேலை தேவையா? பதினஞ்சு ரூபா சொன்னா பதிமூணு ரூபாய் கேட்காங்க.
பதினஞ்சு சொல்றீங்க, பதிமூணுக்கு கேக்குறாங்க.
ஆமா,
சரி, என்ன விலை வந்தா கொடுப்பிய?
பதினாலு ரூபாயில கொடுத்துருவோம்.
இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும். சரி, பல்லுலாம் நல்லா இருக்கா ஆட்டுக்கு?
ஆ, கொஞ்சம் அழகா இருக்கு.
நல்லா இருக்கு.
இன்னைக்கு என்ன விலைக்கு வித்தாலும் நட்டம் தானே வரும்.
ஆ, நீங்க எத்தனை குட்டிகள் வாங்கிருக்கீங்க?
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கு.
ரெண்டு குட்டி.
ஆ, இது கொஞ்சம் குலை கடிக்குமா?
இது பால் குடி குட்டி மாதிரி இருக்கு. பால் போடணுமா இப்படி இற கடிக்குமா? போல கடிக்கும்.
ஆ, ஒரு பொட்டா குட்டி ஒன்று, கிடா குட்டி ஒன்று.
ரெண்டும் என்ன குட்டினா? பொட்டை குட்டியா கடா குட்டியா? ஒரு பொட்டை ஒண்ணு கடா ஒண்ணு. என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
நாலு
நாலாயிரத்தி ஐநூறு. சரி, இதுக்கு முன்னாடி ஆடுகள் வளர்த்த அனுபவம் இருக்கா?
வாங்கினது இல்லை. இப்போ தெரிஞ்சால் ஒரு ஆளை கூட்டு வந்து வாங்கியிருக்கேன்.
சரி, இப்பதான் ட்ரையல்.
ரயில்.
சரி,
ஆனால் எட்டு குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
எட்டு எட்டுமே பா பார்த்தேன் பால்குடி குட்டி மாதிரி இருக்க.
எட்டுமே பால் தான் போடணும்.
ஆ, என்ன காரணம் பால்குடி குட்டியை வாங்குறேன் காரணம்?
மாடு இருக்குண்ணே, மாடு இருக்கு.
ம், மாடு இருக்கு.
அது பால்
எப்படினாலும் நமக்கு செலவு தானே, பால் செலவு தானே, வெளியே வித்தா நமக்கு லாபம் தானே. ஏன்?
அது முப்பது ரூபாய்க்கு தானே போகுது.
ஓ, அதனால அந்த குட்டியை வாங்கி வளர்த்தலாங்க.
குட்டியை வளர்த்தலாம்ண்ணே, ஒரு அஞ்சு மாதம் வளர்த்தாலே கிடைக்கும்ண்ணே, நல்லா லாபம்.
அதை விற்க விற்கிறது முப்பது ரூபாய் கொடுக்கறத விட லாபமாயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன குட்டி ஆயிரம் ரூபாய் கிரயத்துக்கு வாங்கியிருக்கு.
சூப்பர். சரி, எட்டு குட்டியும் என்ன ரேட்டு வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
எ எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
எட்டு குட்டி, ஒரு குட்டி ஆவரேஜா பார்த்தோன்னா ஆயிரம் ரூபா வந்துருது.
சந்தை காசோட எட்டாயிரத்தி எண்பது ரூபா வரும். ஒரு குட்டி ஆயிரத்தி எண்பது ரூபா வரும்.
சரி, ஆயிரத்தி எண்பது ரூபா வருது சந்தை காசோட சேர்த்து.
எண்பது வருது. ம், சந்தை காசோட.
சரி, இதெல்லாம் எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க? இது என்ன ஒரு புது டெக்னிக்கா இருக்கு? அதான்
அண்ணே ஒரு ஆறு மாதம் வளர்த்த வித்துடலாம்ண்ணே.
ஆறு மாதம் வளர்த்தா விற்றுலாம்.
வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கு.
லாபம் கிடைக்கும், கன்ஃபார்ம் கிடைக்கும்.
லாபம் இருக்கு. பாலை வந்து முப்பது ரூபாய்க்கு கொடுக்கறத விட இந்த மாதிரி குட்டிகளை போட்டு வளர்த்தா லாபம் இருக்கு.
குட்டிக்கு நாலு ரூபா கிடைக்கும். ஆமாம், குட்டிக்கு நாலு ரூபா கிடைக்கும். அஞ்சு ரூபா கிடைத்து விற்கலாம்.
நாலு ரூபா. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் மணப்பாறைண்ணே.
மணப்பாறை. இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர்னு இருக்கும்?
இங்கேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் வரும்ண்ணே.
இரநூறு கிலோமீட்டர். அங்க இருந்து இங்க வந்து இந்த குட்டிகளை வாங்குறதுக்கு என்ன ரீசன்?
குட்டி வந்து வாங்கினா குட்டி கொஞ்சம் நல்லா இருக்குன்னு இருந்தாங்க. கொஞ்சம் பெருசாகி குட்டி, அதுக்காண்டி வளர்ப்புக்காண்டி வாங்கிருக்கோங்க.
ஆ சரி, வளர்ப்புக்காக எத்தனை குட்டிகள்லாம் வாங்கியிருக்கீங்க?
குட்டி வந்து பொடி குட்டியில் வந்து ஆறு குட்டிண்ணே.
பொடி குட்டி இதுல ஒரு ஆறு குட்டி. இதுல எத்தனை கடா குட்டி இருக்கு?
இதெல்லாம் மூட்டு குட்டி தானே.
எல்லாமே இதான். அது
அது எல்லாம் மூட்டு குட்டி தானே எல்லாமே வந்து.
சரி, எல்லாம் நல்ல தரமான குட்டிகளை வாங்கியிருக்கீங்க. சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? மொத்தம் எவ்வளவுக்கு வாங்கலாம்னு வந்தீங்க?
நான் மொத்தத்தில் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கலாம்னு பார்த்தேன்.
சரி, கூட போயிருக்குமே.
கூட அமௌண்ட் கொஞ்சம் கூட வந்துச்சுங்கண்ணா.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? இதெல்லாம் எட்டு.
இந்த ஜோடி வந்து எட்டு ரூபாண்ணே.
அது
அது ஜோடி வந்து இருபது ரூபா.
ஜோடி ஒரு குட்டி பத்து ரூபா.
ஒரு குட்டி பத்து ரூபாண்ணே.
இதை வாங்கி அங்க வளர்த்து நம்ம வித்தா லாபம் இருக்கா? இல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திருப்பு.
லாபம் இருக்குண்ணே. நம்ம வந்து பராமரிப்பு நான் பண்ணுறதுல இருக்கணும்.
சரி, இதுல முதல் திருப்பு வாங்கி வளர்த்து விற்க போய் ம்
இப்போதான் முத முத நான் வாங்கியிருக்கேன் வந்து வாங்கியிருக்கேன். நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு பார்த்துட்டு சொல்கிறேன்.
பார்த்துட்டு செய்யலாம்.
ஆ செய்யலாம்.
மூணு பால்குடி குட்டி, ரெண்டு ரெண்டு செம்மறி குட்டி, ஒரு வெள்ளாட்டம் குட்டி,
ஆமா, பால் குட்டி, இளம் குட்டி, வெள்ளாட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி, ஒரு ரெண்டு பொட்டை குட்டி.
ரெண்டு பொட்டை குட்டி.
ஆமா,
இதெல்லாம் குட்டி போட்டு மூணு நாள் இருக்குமா நாலு நாள் இருக்குமா?
அவ்வளோதான். நாலு நாளுக்கு உள்ளதான் இருக்கும்.
நாலு நாள் தான் இருக்கும்.
நாலு நாள் அஞ்சு நாளைக்கு உள்ளதான்.
சரி, மூணு சேர்த்து என்ன விலை சொல்றீங்க? ஒரு குட்டி என்ன விலை சொல்றீங்க?
ஒரு குட்டி ஒன்று ஆயிரத்தி இரநூறுவான்னு வாங்கினேன்.
ஆயிரத்தி இரநூறுக்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா, நமக்கு ஒரு நூறு நூறு ரூபா விட்டா அடிச்சிடும்.
நூறு ரூபா கொடுத்தா என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டாயிரம்.
ம், காய்கறி குட்டி.
இது காய் அடிச்ச குட்டியா எப்படி? காய் அடிக்காத குட்டி. இது என்ன இதுக்காண்டி வாங்கிட்டு வரீங்க?
இப்போ ஆட்டு காய்ச்சி
ஆட்டுக்கு. எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
பத்து இருக்குது.
பத்து உருப்படி. சரி, இதுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு இப்போ ரெண்டு
ரெண்டு பல்லு. இன்னும் வளர்ச்சி இருக்கு. அப்போ உண்டா?
கொஞ்சம் உண்டாகும்.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க?
இது பதிமூணு ரூபா பதினாலு ரூபா சொன்னாங்க.
சரி, பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா.
எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
நான் பத்து குட்டி வாங்கியிருக்கோம்.
பத்து. கையில ரெண்டு இருக்கு, மிச்சம் வண்டியில ஏத்தியாச்சா?
வண்டியில ஏற்றி.
சரி, எல்லாமே பொட்டை குட்டியா? இது பொட்டை குட்டிமா இருக்கு.
கிடா குட்டி இருக்கு, பொட்டை ரெண்டும் சேர்ந்து இருக்கு.
கிடா பொட்டை ரெண்டும் சேர்த்து வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
இது என்ன திட்டத்துல வாங்கிருக்கீங்க? ஏதோ பண்ண என்ன செட் பண்ண போறீங்களா கிடாவும் பொட்டையும்?
வளர்ப்புக்கு தான்.
ஆ, வளர்ப்புக்குன்னா எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி என்ன
நாங்கள் ஒரு ஆறு மாதம் வளர்ப்பு விட்டுருவோம்.
ரெண்டாவது வித்துருவீங்க? இந்த பெருக்கிற வேலை எல்லாம் கிடையாது.
கிடையாது.
என்ன விலைக்கு நான் வாங்கிருக்கீங்க? ஒரு குட்டி ஆவரேஜ்னா என்ன குட்டி வாங்கிருக்கீங்க?
ஒரு ஜோடி மூ ஏழு ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
ஜோடி ஏழு ரூபா. இந்த விலைக்கு மேல நான் வாங்க மாட்டேன் வளர்ப்பு குட்டி அப்படின்னா என்ன விலை?
அதாவது குட்டி மூவாயிரத்தி ஐநூறுவா வச்சுக்கோங்க.
ஏழு ரூபா தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏழு ரூபா தான், அதான் லிமிட்டு. சரி, நீங்க ஒரு ஆறு மாசம் வளர்த்தீங்கன்னா அது என்ன விலைக்கு போகும் ஆவரேஜா?
சொல்ல முடியாது, வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
ஒரு ஐநூறுரூவா கிடைக்குமா மாசம்?
ஐநூறு ஆயிரம் கிடைக்கும் சொல்ல முடியாது, வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
ஆமாம்.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு ரெண்டு கிடா மாதிரி.
ரெண்டும் கிடாமரி.
ஆமா
இதெல்லாம் பார்க்க ஒரு எட்டு மாசம் குட்டிமா இருக்க.
ஆமா இருக்கும்.
சரி, என்ன எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
க- க- கறி கடைக்கு தான்.
கறி கடை வச்சிருக்கீங்க.
ஆமா, கடை வச்சிருக்கோம்.
சரி, விலை எல்லாம் எப்படி இருக்கு?
இப்போ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. காலையில கொஞ்சம் ரேட்டு இதா இருந்துச்சு.
பரவாயில்ல.
முடிய போற நேரத்துல கொஞ்சம் பரவாயில்ல.
சரி, நீங்க சொல்லுங்க, என்ன என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
பதினாலு ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
பதினாலு. இட மதிப்பு கணக்கு பண்ணி தானே வாங்கியிருப்பீங்க?
ஆமா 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 ஆமா.
சரியா இருக்குமா?
வாங்கியிருக்கா? அண்ணனுக்கு தான் வாங்கியிருக்கா.
ஆமா, கல்யாண வீட்டுக்கு நாலு ஆடு வாங்கி கொடுத்துருக்கேன்.
சரி, மொத்தம் எத்தனை? நாலு உருப்படியா? நாலு. எல்லாம் பெரிய சீசா ஆடுகளா இருக்கு.
ஆமா, நல்ல பெரிய சைஸ் தான்.
சரி, இது என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க? எங்க கல்யாண ஃபங்க்ஷனுக்கு.
இது கல்யாண ஃபங்க்ஷனுக்கு தான். ஆமா.
கல்யாண ஃபங்க்ஷனுக்கான ஆர்டர் தான் வெளியே கொடுப்பாங்க. என்ன ஆடை பிடிச்சிருக்கீங்க கொஞ்சம் காட்டுங்க.
ஏன்னா இதை வாங்கி வெட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நமக்கே திருப்தியா இருக்கும் ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும், ருசியாகவும் இருக்கும்.
கரெக்டா நல்ல நல்ல.
அதுக்காக தான் அது அது ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும்.
சரி, உங்க ஃபங்க்ஷனோட எஸ்டிமேட் கறி எவ்வளவு பிடிக்கணும்னு வந்தீங்க?
பார்த்தா நாங்கள் வந்து ஒரு எண்பது கிலோ எண்பது கிலோ பண்ணோம்.
ஆ சரி.
இது எழுபத்தஞ்சு கிலோ கிட்ட வரும்.
ஆ இப்போ வந்துட்டா கறி நீங்க நினைச்ச மாதிரி வந்துட்டா?
வந்துட்டு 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 நாலு வாங்கி இது ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
சரி, மொத்தம் நாலு வாங்கியிருக்கீங்க. எவ்வளோ எவ்வளோ ஆச்சு? நாலும் சேர்த்து ஐம்பத்தி ரெண்டாயிரம்.
ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து. ஆமாம்,
எல்லாம் நல்ல தரமான உருப்படியா இருக்கு. கறி வெட்ட வெட்ட கறியா தான் இருக்கும்.
அதுக்காக தான் பார்த்து நம்ம
சரி,
பிள்ளைங்களை வாழ்த்திட்டு போகணும்ல.
தம்பி தான் அந்த வாங்கி கொடுத்தாங்க.
அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்காப்லையா? சரி, நல்லா திருப்தி அமைஞ்சிட்டா?
திருப்தியா இருக்கு.
அண்ணா எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ஒரு குட்டி வாங்கியிருக்கேண்ணே, நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ஒண்ணுதான். ஒண்ணு கிடா குட்டியா?
ஆமாம், கிடா குட்டி நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
நாலாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
ஒண்ணுதான் வாங்கணும்னு வந்தீங்களா அப்படி?
ரெண்டு ரெண்டு குட்டி வாங்கணும்னு வந்திருக்கோம்.
சரி,
இன்னும் ஒரு குட்டி வாங்கணும்.
இன்னொரு குட்டி வாங்கணும்.
ம்.
இது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
இது கிடா குட்டி.
இதுல எத்தனை மாசம் குட்டிகள்னு இருக்கும்?
இது ஒரு மூணு மாதத்து குட்டிண்ணே.
மூணு மாசம் குட்டி. என்ன விலைண்ணே?
மூணு மாதம். நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
நாலாயிரத்தி ஐநூறு. எவ்வளவு சொல்லி எவ்வளவு உங்களால குறைக்க முடிஞ்சது?
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
நாலாயிரத்தி ஐநூறு. குட்டி விற்கிறதுக்கு கொண்டு வந்தியா வாங்க வந்தியா?
விற்கிறது தான் கொண்டு வந்தோம்.
ஆ வித்தாச்சா?
வித்தாச்சு.
எத்தனை கொண்டு வந்த?
ஒன்று
ஒண்ணு. ஒண்ணு வித்தாச்சு. வேற எதுவும் வாங்கலையா?
வித்தாச்சு. ஆஹா.
ம். என்ன காலையிலேயே சந்தைக்கு இந்த குளிர்ல வந்துட்ட? அவ்வளோ அவ்வளோ இஷ்டமா?
ஆமா.
எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நான் குட்டி வாங்கணும், அஞ்சு வாங்கணும்னு வந்தேன்.
சரி, ரெண்டு நாலு நாலு வாங்கியிருக்கு.
நாலு வாங்கியிருக்கேன். ஆமாம்
வாங்கினது பூரா ரொம்ப கொஞ்சம் தரத்து கீழ் குட்டியா இருந்த மாதிரி இருக்க.
ஆமாம். என்ன பண்ண, வள வளர்க்கலாம்.
ஆஹ் இதுக்கு வளர்க்குறதுக்கு இதுக்கு பால் போடணுமா இல்லை இற கடிக்குமா?
பாலும் ஊற்றணும், இற இற கடிக்கணும்.
பால் போட வேண்டியிருக்கும், போடாமலும் இற கடிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்?
இது மூணு மூணு மாதம் குட்டி.
மூணு மாச குட்டி.
ஆமாம்.
சரி, எல்லாம் பொட்டை குட்டி கிடக்கா கடா குட்டி கிடக்கா?
கிடா கிடா குட்டி இருக்கு, பொட்டை குட்டி இருக்கு.
பொட்டை குட்டியும் கிடக்கு.
இருக்கு.
சரி, இந்த குட்டிகளை வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
நம்ம வளர்த்து ஒரு தொழில் பண்ணலான்னு தான்.
தொழில் பண்ணலாம்னா எல்லாரும் ஒரு அஞ்சு மாச குட்டி ஆறு மாச குட்டியை செலக்ட் பண்ணுவாங்க, ரெண்டு குட்டி ஆடை செலக்ட் பண்ணுவாங்க.
ஆமாம். ஆ,
இதுல நமக்கு என்ன லாபம்?
இது நம்பிக்கை நம்பிக்கையோட தான் வாங்கியிருக்கேன்.
சரி, இது ஃபர்ஸ்ட் திருப்பா எத்தனை திருப்பு?
இது ஃபர்ஸ்ட் வாட்டி தான் வாங்குறேன்.
ஃபர்ஸ்ட் திருப்பு.
ஆமாம், இதான் நமக்கு அனுபவம்.
சரி, ஒரு ட்ரையல் பாக்கீங்க.
ஆமாம், அனுபவம் இல்லை இருந்தாலும் வளர்க்கலாம், சும்மா இருக்கிறதுக்கு செய்யலாம் அப்படின்னு பார்க்குறேன்.
ஆ சரி சரிண்ணே.
ரொம்ப பதினாறு ரூபா.
நாலும் சேர்த்து என்ன விலைண்ணே? நாலும் சேர்த்து பதினாறு ரூபா.
பதினாறு ரூபா.
ஒரு குட்டி நாலு ரூபா அந்த மாதிரி வரும்.
ஆ, நாலு ரூபா. நான் நாங்கள் பதினாறு.
நாங்கள் ஒரு ஏழு குட்டி வாங்கியிருக்கோம்.
ஏழு குட்டி. இப்ப கையில வச்சிருக்கிற மூணு குட்டி மூணு குட்டி பால் குட்டி குட்டி மாதிரி இருக்க.
கையில் வந்து மூணு குட்டி. ஆமாம்,
ஆ, ஏன் பால்குடி குட்டியை தேர்ந்தெடுத்து வாங்கிருக்கீங்க?
என்ன செய்ய, பெரிய குட்டியில் விலை கூட.
விலை கூடன்னா இதுக்கு பால் போடுறது இந்த குட்டியை விட ரெண்டு மடங்கு ஆயிரும்.
பால் வீட்டில் மாடு இருக்கு, அதனால பாலை ஊத்துற விட இந்த குட்டியில கொடுத்து வளர்க்கலாம்ங்கிற ஒரு.
மாடு இருக்கு. ஆ, மாடு இருந்தா பிரச்சனை இல்லை. ஏன் அப்படி பாலை வித்தாதான் நமக்கு காசு தானே?
பாலை வித்தாலும் அது நமக்கு காசாக தெரியல.
தெரியல. குட்டியை வாங்கி வளர்த்தா பிரயோஜனமா இருக்கு.
இது இது ஒரு வளர்க்கணும் ஒரு ஆசை. ஆமாம்,
சரி, இது மூணும் என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? மூணு சேர்த்து மூணு மூவி ரெண்டு ஆறு, ஒரு குட்டி ரெண்டாயிரம் ரூபா.
மூணு ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. ஆமாம் ஆமாம்,
விலை எப்படி இருக்கு?
விலையை கொடுத்தா இதெல்லாம் இந்த இந்த நேரத்தில் வளர்க்குறது கஷ்டம்தான்.
கஷ்டம் தான். அதை தான் நானும் கேட்கிறேன். பனி நேரம் மழை நேரத்துல குட்டிகளை வாங்க மாட்டாங்க.
அது பனி நேரம் கஷ்டம்தான்.
ஆ
வேற வழி என்ன செய்ய, ஒரு முயற்சி பண்ணி பார்த்தோம், அவ்வளோதான்.
சரி, ரைட் ரைட்.
முயற்சி, அதை வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, வளர்த்தா ஏதாச்சும் கிடைக்குமா?
இடத்தே கிடைக்கும் ஒரு நம்பிக்கையில செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி அண்ணா, என்ன விலைக்கு முடிஞ்சது? ஆ, பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. சுத்த கருப்பு கோயிலுக்கு. ரைட். ஆயிரத்தி நானூறுக்கு பொட்டை குட்டியா கடா குட்டியா? கிடா குட்டி. என்ன ஒரு குட்டி தான் வாங்கினீங்களா? சரி, விலை எப்படி இருக்கு?
ரொம்ப சூடா இருக்கு.
சூடா இருக்கு. நீங்க எதிர்ப்ப என்ன எதிர்பார்த்தியா?
நான் இதை எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கலாம்னு எதிர்பார்த்தேன்.
ஆ, விலை கூடிட்டு.
கூடி கூடிடுச்சு.
அண்ணா, எந்த ஊர் வியாபாரி?
கலிங்கப்பட்டி வைக்கோர்.
ஆ, கலிங்கப்பட்டி வைக்க ஊரு. ஆ சரி ரைட்.
ஆமாம், ஜோடி இதில் வந்து முப்பது நாற்பது குட்டி விழுந்தோம்.
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? நாற்பது குட்டி. நல்லா பிடிச்சுக்கோங்க மைக்க.
நாற்பது குட்டி விழுந்தோம். இருபது இருபது வித்தாச்சு.
நாற்பது குட்டி. எல்லாமே இந்த தரத்து குட்டி தானா?
ஆ, இந்த தட்டு குட்டி.
எல்லாமே இந்த தரத்து குட்டி. எல்லாம் பொட்டை குட்டி அடக்கா கடா குட்டி அடக்கா?
ஆ, இதில் கொட்டை குட்டி இருக்குது, கிடா குட்டி இருக்குது தனியாக.
கிடா குட்டி தனித்தனியா இருக்கு.
தனித்தனியாக வியாபாரம் பரவாயில்லாம இருக்குது.
எப்படி இருக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு? ம், கொஞ்சம் கம்மியா இருக்கு.
மழையினால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆமாம், மழைனால.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி இதெல்லாம் ஏழு ரூபா
ஜோடி ஏழு ரூபா சொல்ற விலையா விற்கிற விலையா?
சில்லற விற்கிற விலை.
சொ ஏழு ரூபா சொல்றீங்க, எதுவும் கேட்கறாங்களா?
விற்கிற விலை. ஆமாம், கேட்குறாங்க. ஆறரை கேட்காங்க.
ஆறரை கேட்கறாங்க. உடலை ஏழு ரூபான்னா தான் கட்டுப்படி ஆகும்.
ஆ, அவ்வளோ இல்லை, ஏழு ரூபா தான். ஆமாம், கட்டுப்படி.
ஒரு குட்டி மூணு ஐநூறு வருது.
மூணு ஐநூறு குட்டி, மூணு ஐநூறு. கொடியாட்டு குட்டி, நல்ல குட்டி, நல்லா வளரும், வளர்ந்து வரும்.
சரி சரி சரி.
ஆ, இன்னைக்கு சந்தை ப கொஞ்சம் மத்துவமாக இருக்கு.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? எப்படி இருக்கு? வாங்குறவங்களுக்கு லாபமா விற்கிறதுக்கு எப்படி?
வாங்குறவங்களுக்கு லாபம், லாபம்.
வாங்குறவங்களுக்கு லாபம். விளாத்தி குளத்துல இருந்து வந்திருக்கீங்க. ரெண்டு குட்டி, பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமா, கிடா குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி.
ஆமா ஆமா,
ஒரு நாலு மாசத்து குட்டி. சரி, எத்தனை குட்டி வாங்கணும்னு பிளான் பண்ணி வந்தீங்க?
ரெண்டு தான் வாங்க, வழக்கு இருக்கா, ரெண்டு வாங்கணும் வந்தோம்.
சரி, மழை நேரம் எல்லாரும் குட்டி வாங்குறத அவாய்ட் பண்ணுவாங்க.
ஆமா,
நீங்க இந்த நேரம் செலக்ட் பண்ணி வாங்கிருக்கீங்களா? என்ன விலை குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கிருக்கீங்களா?
விலையெல்லாம் இப்போ குறையாது. அந்த நேரம் வந்தா குறைஞ்சிருக்கும்.
ஆ ஆ
மழை நேரம் இப்போ குறைக்காது, குறைக்க மாட்டாங்க.
இந்த மழை நேரம் பனி நேரம் கொஞ்சம் யோசிப்பாங்களா?
ஆமா, இதெல்லாம் இன்னைக்கு அன்னைக்கு வாங்கியிருந்தா ஒரு ஆயிரம் ரூபாய் சௌகரியம் தான். இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தான்.
சரி, ஆயிரம் ரூபா கூட. ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? ரெண்டும் சேர்த்து ஒன்பதாயிரம். விலை எப்படி இருக்கு சந்தையில?
விலை கொடுத்தான்.
கூட தான். நீங்க எதிர்பார்த்த விலை என்ன?
நாங்கள் எதிர்பார்த்தது ஏழு.
ஆ, ஏழு.
ஏழு.
ஏழுக்கும் ஒன்பதுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்க.
ஆமா,
சரி, ரெண்டும் சேர்த்து பதினேழாயிரம். சரி, எவ்வளோன்னு சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
இருபது ரூபா சொன்னாங்க, மூவாயிரம் ரூபா. ஆட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சிருக்கீங்க. சூப்பர்ண்ணே. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
அஞ்சு குட்டி.
அஞ்சும் கிடா குட்டி.
ஆமாம், அஞ்சு கிடா குட்டி தான்.
அஞ்சும் கிடா குட்டின்னா ஒரு நாலு மாசம் மேல இருக்குமே என்ன?
இருக்கும், நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்கும்.
சரி, என்ன கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்களே, என்ன ரீசன்?
கிடா குட்டியாக வளர்த்தானே கோயில் கூட்ட நேரத்து பிரியமாக விற்கும்.
சரி.
ஆனி ஆடி ஆவணி அந்த மாதிரி இருக்கு.
ஆ ஆ சரி.
இப்போ என் ஆடு இருக்குது, இன்னும் ஒரு பத்து கண ஆடு வாங்கணும்.
ஓ
ஆமாம், அதுக்காக முதல்ல வாங்கணும். ரெண்டு மூணு சந்தையை வந்தால் வாங்க முடியல, இதான் நல்லா தெரிஞ்சது.
சரி, பண்ணையா போட்டு வளர்க்கீங்களா இல்லை சும்மா மேய்ச்சல்ல வீட்டில் கை கையறை போட்டு தான் வளர்க்குறீங்க?
இப்போ வீட்டில் வச்சு தான் வீட்டில் வச்சு தான் கட்டி போட்டு தான். ம்,
சரி, இந்த கையறை போட்டு நம்ம காசு கொடுத்து வாங்கி இறை போட்டு
நாங்கள் எல்லாமே குளவில் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேன்.
உற்பத்தி பண்ணி வச்சிருக்கீங்க. ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு விற்பனை கொண்டு வருவீங்களா?
அங்கே வந்து ஊர்லேருந்து வாங்கிக்கிட்டாங்க கோயில் கூடைக்கு.
சரி சரி. நமக்கு நமக்கு ஏதாட்டு கிடைக்குமா?
எங்கள் ஊர்லேயே நிறைய. ஆ, கண்டிப்பாக கிடைக்கும்.
இது ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது அஞ்சு குட்டி ரெண்டு இருபத்தொம்பதாயிரம் இருபத்தொம்பதாயிரம்.
அஞ்சு குட்டியும் சேர்த்து சொல்லுங்களேன். அஞ்சு குட்டி சேர்த்து இருபத்தி ஒன்பதாயிரம்.
ஆமாம் ஆமாம், விலை பரவாயில்ல.
விலை எப்படி இருக்கு சந்தை? பரவாயில்ல.
ம்,
மழை நேரத்துல எல்லாரும் குட்டிகள் வாங்க மாட்டாங்க, நீங்க வாங்குறீங்க.
இப்போ வாங்க இப்போ வாங்கல, அடுத்து இந்த தைப்பருந்து ரொம்ப ரேட்டு கூடிருமாமே, அதனால இப்போ வாங்குறோம்.
ஆ, அதனால இப்போ இந்த டைம்.
ரெண்டு சந்தைக்கு வந்து வாங்கலை, சரி இந்த வாட்டி தான் வாங்கியிருக்கு.
சரி சார். ரெண்டு எட்டாயிரம் ஒரிஜினல் பொட்டு பால் ஊடி குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? ஒரு மாசம் ஆயிருக்குமா ஆகலையா?
இது பதினஞ்சு நாள் தான் ஆகுது.
பதினஞ்சே நாள்.
ஆமாம், பொட்டைக்குட்டி ரெண்டும் புருவை.
ரெண்டும் கடா குட்டியா? ரெண்டும் புருவை. ஒரு தாய் பிள்ளையா வேற வேறையா?
இது ரெண்டு ஆடு ஒ- ஒவ்வொரு குட்டி போட்டது, ரெண்டு ரெண்டு குட்டி போட்டது.
சரி.
அதில் ஒவ்வொன்று பிரிச்சிருக்கு.
ஓ, ரெண்டு ரெண்டு குட்டி போட்டதுல ஒவ்வொரு குட்டியா தனித்தனியா பிரிச்சாச்சு.
பிரிச்சு பிரிச்சிருக்கு.
புருவையை மட்டும் பிரிச்சாச்சு. என்ன புருவையை வாங்கிட்டு போறீங்களா என்ன கணக்கு?
இல்லை, இதோட ஆடு வந்து வெள்ளத்தில் போயிடுச்சு.
சரி. ஆ
அதை பார்க்க முடியாம தான் இப்போ கொண்டு வந்து
ஓ, அந்த ரெண்டு சேர்த்து என்ன விலைண்ணே
இது ரெண்டும் சேர்த்து இப்போதைக்கு எங்களுக்கு முடியாத காரணத்துக்குனால மூணு ரூபான்னு கொடுக்குறதுக்கு இது இருக்கும்.
கொடுத்துருக்கீங்க?
ஆமாம், நம்ம நம்ம குட்டி தான் மூணு ரூபா.
உங்க குட்டி தான் மூணு ரூபான்னு கொடுத்துருக்கீங்க. என்ன விலை எதிர்பார்த்தீங்க?
நாங்கள் இது நாலு ரூபாய்க்கு போகும்.
நாலு ரூபாய்க்கு போகும்,
பொட்டை குட்டினால நாலு ரூபா, கிடா குட்டின்னா இது ரேட்டு கூட போகும்.
ரேட்டு கூட போகும்.
ஆ கொடுத்துருக்கு.
இப்போ மூணு ரூபாய்க்கு கையில் கொடுத்துருக்கு.
ஆ.
இதெல்லாம் எத்தனை மாசம் ஆகும்ண்ணே இறக்கடிக்கிறேன்?
இது இறகடிக்கிறதுக்கு இருபத்தஞ்சு நாளில் கிடச்சிரும்.
கரெக்டாக இருபத்தஞ்சு நாள்.
இருபத்தஞ்சு நாள் கிடச்சிரும்.
என்ன விலை மூணு சேர்த்து என்ன விலை சொல்லுங்க?
மூணு சேர்ந்து அஞ்சு ரூபாய்.
ஐயாயிரம் ரூபா. பால் ஊடி குட்டி வாங்கியிருக்கீங்கன்னா வீட்டில் மாடு ஆடு எதுவும் கிடக்கா?
மாடு இருக்கு, மாடு இருக்கு, பால் ஊற்றி வளர்த்து விடுவோம்.
மாடு இருக்கு, வளர்த்துருவியா? இது ஆடு செனையா இருக்கா எப்படி?
சென்னை சென்னை
செனை தான். எத்தனை மாதம் செனைன்னு சொன்னாங்கண்ணே?
மூணு மாதம் சென்னை.
மூணு மாதம். பல்லுலாம் எப்படிண்ணே இருக்கு?
பல் நல்லாயிருக்கும்.
பல்லு நல்லா இருக்கு. ஓகே. எத்தனை நாளில் குட்டி போடும்? எத்தனை மாதம் ஆயிருக்கும் எதுவும் கேட்டாங்களா?
இன்னும் மூணு மாதம் ஆகும்.
இன்னும் மூணு மாதம் ஆகும். என்ன விலைக்குண்ணே முடிஞ்சது?
பதினாலு ஐநூறு.
பதினாலாயிரத்தி ஐநூறு. எவ்வளோ சொல்லி எவ்வளோ குறைச்சிங்க?
ஆமாம்,
இந்த ஆடை ஏன் செலக்ட் பண்ணீங்க?
இந்த ஆடு நல்லா இருக்குன்னு பார்த்து வாங்கணும்.
நல்ல உயரம் தரமாக இருக்குது.
நல்ல உயரமாக இருக்குது, நல்லா இருக்கு.
ம், இதுக்குன்னு தனி கிடால நீங்கள் ரெடி பண்ணணும்.
இன்னும் அதுக்கு ரெடி பண்ணணும்.
சரி.